நன்றிப்பா.
மேலும் மேலும் நீங்க இன்னும் படம் மேல படம் நடிச்சுட்டு தான் இருக்கணுங்க.
Thanks. இன்னும் நல்லா இருக்குதுப்பா. அந்த வீரமாசி அம்மா உயர்த்தி வைக்கணும் உங்களை நல்லா.
கடவுள் அந்த வீராமாசி எப்படி உங்களுக்கு துணை இருக்கும்.
ஆனா வீரமாசி அம்மான்னு சொல்லிட்டீங்க, அந்த அம்மா
ஆமாங்க.
கண்டிப்பா உங்க வீராமாசி உங்களைய உயர்த்தி தான்
கண்டிப்பா உங்களை வருத்த வைக்கும், வீண் போகாதுப்பா.
இல்ல, அவங்க அந்த சாமின்னு கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாம் நல்லது நடந்துச்சு.
நல்லா நடக்குப்பா.
இனிமேலும் ஆமா.
வீரமாசி அம்மான்னு சொன்னீங்க, அதே வீரமாசி அம்மா கோயிலுக்கு போயிருந்தா இப்போ ஒயின் ஷாப் போயிட்டீங்களப்பா.
அது
தப்பு இல்லைங்க, அது கரெக்டு தான்.
பயங்கரமா செம்மைங்க படம், செம்மைங்க படம், சூப்பரா நடிச்சிட்டீங்க படம்.
ஆ? நன்றிம்மா, நன்றி.
எத்தனையோ படம் பார்த்ததுக்கு இந்த படம் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பரா நடிச்சிட்டீங்கண்ணா.
அது நீங்க இருக்கிற வரை நல்லா
ஒரிஜினலா இருந்துச்சுங்களா?
நல்லா இருந்துச்சுப்பா.
ஒரிஜினலாவே இருந்துச்சுங்க.
உங்க வீட்டு பக்கத்துல நடக்கிற மாதிரியா இருந்துச்சா?
என்ன நீங்க
கண்டிப்பா வீட்டு பக்கத்துலயே தான் நடக்கிற மாதிரி இருந்துச்சு.
எல்லாமே நடக்குதுப்பா. நாங்கெல்லாம் அம்மா வந்து அழுகுறாங்கல்ல, ஒவ்வொரு பொம்பளைங்க வந்து சம்சாரம் வந்து சொல்லிட்டு இது பண்றாங்கல்ல, ஒவ்வொரு பொம்பளையும் குடிச்சு குடிச்சு விதவி ஆகுறாங்கன்னு.
ஆமா. ஆமா, ஆமா.
அதே மாதிரிதான் இப்ப எங்களுக்கு என்ன வயசு?
ஆ,
52, 53. எங்க வீட்டுக்காரர் 52ல இறந்துட்டாரு. ஏன்னா குடிச்சு குடிச்சுதான். அது கரெக்ட் தான்ப்பா, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ,
குடிச்சு குடிச்சு சொன்ன பேச்சு கேட்காம குடிச்சு குடிச்சு தான் நுரையீரல கல்லீரல் எல்லாம் கெட்டு கடைசியில் முடிஞ்சு போன பிறகு அவங்க சொன்ன மாதிரி இப்ப கடைசியில் நாங்க தனி மரமா நிக்கிறோம். என்னதான் குழந்தை குட்டி யாரும் இருந்தாலும் வீட்டுக்காரன்னு ஒண்ணு இருந்தாக்கன்னு அது வேற கணக்கு இல்லையாப்பா.
ஆமாங்க, ஆமாங்க,
இந்த குடி பழக்கத்தினால தானே இந்த மாதிரி ஆனது. இப்ப நாங்க தனி மரமா தான் நிக்கிறோம்.
ஆமாங்க,
குழந்தை குட்டி எல்லாம் உலக ஜனம் இருக்கட்டும், சொந்த பந்தம் யாரதான் இருந்தாலும் வீட்டுக்காரர் இந்த மாதிரி இருக்குங்களா?
ஆமாங்க. கண்டிப்பா.
இப்ப அந்த அந்த மாதிரிதான் குடிச்சு குடிச்சு இதான இதுலதான் அதுல இதான் எங்க வீட்டுக்காரெல்லாம் போயிட்டாங்க. இப்பெல்லாம் நாங்கெல்லாம் விதவியா இருக்கிற வயசாப்பா, 52 வயசு ஆச்சுங்க.
அதான்.
52 வயசுல நாங்க விதவியா இருக்கணும். பாதி வாழ்ந்து பாதி வாழாம இருந்த மாதிரி வாழ்ந்துட்டோம், முடிஞ்சு. இதுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் நல்லபடியா இருக்கட்டும்ப்பா.
இனிமேல் வர்ற ஜெனரேஷன் வந்து நல்லா திருந்தி இந்த மது இல்லாம மதுவை ஒழிச்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
நல்லா தருந்தே மது. ஆமாப்பா, ஆமாங்க ஆமாங்க,
இதை பார்த்து இந்த கவர்மெண்ட் வந்து இதை இந்த நீங்க பேசுறதை பார்த்துட்டு இந்த மதுவை வந்து மது விலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேட்டியை, சரிங்களா?
கண்டிப்பாங்க, ஆமாப்பா.
மது விலக்கு கண்டிப்பா இதை பார்த்துட்டு.
நாங்கெல்லாம் 50 52 வயசுல அவரா இருந்தாரு. இப்ப எனக்கு 52 53 வயசு ஆகுது. இந்த டைம்ல பாதி வாழ்ந்து பாதி வாழாம இப்ப தனி மரமா தவிச்சிட்டு இருக்கிறோம். குழந்தை குட்டி என்னதான் இருந்தாலும் கட்டின வீட்டுக்காரர் இருந்த மாதிரி இருக்குமாப்பா.
கண்டிப்பா.
ஆயிரம் தான் இருந்தாலும் தங்க தங்கமா ஆறு குழந்தை குட்டி என்னதான் பார்த்தாலும் அப்போ அவங்க வீட்டுக்காரர் இருந்த மாதிரி இருக்குங்களா? வீட்டுல ஒரு ஆம்பளை இருந்தா அது வேற கணக்கு.
ஆமா,
தனி மரமா தான் நிக்கிறோம். குழந்தை குட்டி எல்லாம் ஆறுதல் இருக்குது, எந்த குறையும் இல்லை. இருந்தாலும் அவர் இல்லைன்னு ஒரு குறைய, அதனால தான் சாமி பாக்குறோம்.
ஆமா.
இனிமேல் இதுக்கு மேல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்ப்பா.
வர்ற ஜெனரேஷன் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணுங்க.
நன்றி, நன்றி.